ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. கருங்காலி பிரேஸ்லெட் எல்லோரும் அணியலாமா? இதுதான் நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி. இந்த கருங்காலி அப்படிங்கிறது வந்து ஒரு நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கக்கூடியது, பாசிட்டிவான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நம்ம எல்லாருமே பயன்படுத்திடுவோம். கருங்காலி குச்சியில தாயத்து கட்டி போடுவாங்க, கருங்காலி குச்சியில கழுத்துல போடுவாங்க, அதாவது அருவா வெட்டக்கூடிய அருவாளை கைப்பிடியாக அந்த கருங்காலியை போடுவாங்க, அருவாமனையில அந்த பிடியாக போடுவாங்க, வம்பட்டி கணையா போடுவாங்க. அதுபோக உங்களுக்கு வீட்டில் உலக்கையா யூஸ் பண்ணுவாங்க. இப்படி நிறைய பொருட்கள் வீட்டில் வந்து பலகை வச்சு அதில் பொருட்கள் வைப்பாங்க, பாத்திரங்கள். அது கருங்காலி கட்டையால் செய்யப்பட்ட அந்த பலகை வைப்பாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு கொண்டது இந்த கருங்காலி. இந்த கருங்காலி வந்து நம்ம அணிவதால் நன்மையை தரும். ஒரு சில பேர் இது வந்து தீமையை தரும், நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அது என்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பா வந்தது. கருங்காலி என்பது நன்மையை தரக்கூடிய பொருள், கோயில்களில் பயன்படுத்த கொண்டது. குறிப்பா சொன்னா வாராகி அம்மன் கையில இருக்கக்கூடியது கருங்காலி கட்டை. வாராகி அம்மன் படம் போட்டோ பார்த்தீங்கன்னா கையில வச்சிருப்பாங்க அம்மா கருங்காலி. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த கருங்காலி. கோயில்ல கோபுரங்கள் கலசங்கள் வைக்கும்போது கருங்காலி கட்டை வச்சு அதுக்கு மேல கலசம் வைப்பாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த கருங்காலி கட்டை தாராளமா நம்ம அணியலாம். அதுவும் பிரேஸ்லெட்டா அணியிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கையில வந்து பிரேஸ்லெட்டா அணியலாம். ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் அணிவது நன்மையை தரும். ஆண்கள் வந்து வலது கை ஏன்னு கேட்டால் சூரிய கலையாகவும் பெண்கள் சந்திர கலையாக இருக்கிறதுனால இடது பக்கம் அணிகிறோம். அணியும் போது நம்மளை சுத்தி ஏதாவது தீயவர்கள், தீய சக்திகள், துர் தேவதைகள், துர்சக்திகள் இருந்தால் அந்த சக்திகள் நம்மளை விட்டு விலகி பாசிட்டிவான தெய்வ சக்திகள், நன்மைகளை தரக்கூடிய சக்திகள் நமக்கு கிடைக்கும். இந்த பிரேஸ்லெட் அணிவதற்கு எந்த கட்டுப்பாடுகளும் எதுவும் கிடையாது. யாருனாலும் நம்ம அணியலாம். பொதுவாக வந்து கருங்காலி அணிவதற்கு இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் கொடுக்கப்படலை. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இவங்க தான் அணியணும், அவங்க தான் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்ம யாருனாலும் அணியலாம். அணியும் போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் அதிர்வுகள், நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கும். அதனால கருங்காலி அணியுங்க, உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஒரிஜினல் கருங்காலி மாலை, ஒரிஜினல் கருங்காலி கட்டை உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணுங்க. தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர்லையோ போஸ்டர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு கருங்காலி நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.